பழனியில் தேமுதிக சார்பில் விஜயகாந்த் நினைவு தின அஞ்சலி. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் விஜயகாந்த் மறைவை ஒட்டி நகரம், கிழக்கு ஒன்றியம், மேற்கு ஒன்றியம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக விஜயகாந்த் திருவுருவ படம் வைத்து மாலை அணிவித்து மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து இந்நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் செல்வராஜ், நகர செயலாளர் ஈஸ்வரமூர்த்தி, ஆயக்குடி பேரூர் செயலாளர் யாசர் அராபாத், பாலசமுத்திரம் பேரூர் செயலாளர் ராமர், நெய்க்காரப்பட்டி பேரூர் செயலாளர் வகாப், மாவட்ட துணை செயலாளர் களஞ்சியம், முன்னாள் நகர கழக செயலாளர் தேவா, முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் மயில், ஒன்றிய பொருளாளர் துரைராஜ், மாவட்ட இளைஞரணி வைகை மற்றும் ரமேஷ், சண்முகானந்தன், பாலன், கார்த்தி, முருகானந்தம், முபாக், ராஜா, மகுடீஸ்வரன், பழனிச்சாமி, நல்லமுத்து, மூர்த்தி, வேணுகோபால், அன்பழகன், காளிதாஸ், மணிகண்டன், செல்வம், மகுடீஸ்வரன், சோனை முத்து, மடவாய்த்துரை, சின்னதுரை, ராஜேந்திரன், சின்னு உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு விஜயகாந்தின் திருவுருவ படத்திற்கு நினைவஞ்சலி செலுத்தினர்.
அண்ணா, சொ சொல்லும் போது போடுங்க. எல்லாம் கையில் வச்சுக்கலாம் பூவை. ஆ, போடுண்ணா.
இங்கே பாருங்க அப்படியே.
ஓ, எடுத்துட்டியாப்பா? வெயிட் பண்ணு, உள்ள உள்ள விட்டுறாத.
போட்டோ அப்படியே கீழே கீழே வருங்க. அவ்வளோ.
ஓகேவா? ஓகே.
போ போ போ.